ஒரு நாள் யாரோ யாரையோ கடத்திட்டாங்கன்னு ஓடுற, இன்னொரு நாள் அந்த வீட்டை பசுபதி புடுங்க பாக்குறான்னு ஓடுன. ஒரு கட்டத்துல உன்னை ஜெயிலுக்கு கூட அனுப்பிட்ட அந்த பசுபதி. இன்னும் எவ்ளோடா?
பாட்டி ப்ளீஸ் பாட்டி.
என்னடா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றியா? அந்த பசுபதியால தான் எப்பவுமே பிரச்சனை வரும். இப்ப அவன் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ வேற ஒரு குடும்பம் வந்து பிரச்சனை பண்ணுது. அதுவும் கத்தார்ல இருந்து கிளம்பி வந்திருக்குல்ல. எங்கேயாவது இந்த மாதிரி நடக்குமாடா? இப்படி நீ இவ குடும்பத்துக்காகவே ஓடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கயேன், உன்னோட வேலையெல்லாம் எப்படா வந்து பாப்ப?
பாட்டி போதும் பாட்டி, இதெல்லாம் நான் இப்ப பேசுற நிலைமையிலே இல்ல. நாம இதை பத்தியெல்லாம் வந்து பேசிக்கலாம். வா காவேரி.